வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. TNPSC வந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அரசு உதவி வழக்கறிஞர் தேர்வு ரத்து. இப்போ டிசம்பர் பதினாலில் நடந்த அரசு உதவி வழக்கறிஞர் பணிக்கான தேர்வு ரத்து. சனிக்கிழமை பல்வேறு தேர்வர்கள் முறையீடு செய்த நிலையில் தேர்வு ரத்து. மறுதேர்வு பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் ஓஎம்ஆர் அடிப்படையில் நடைபெறும் அப்படின்னு TNPSC அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து TNPSC வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குளறுபடி, இந்த மாதிரி சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் குளறுபடி இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதுக்கு முன்னாடி இருந்தே தொடருது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த குரூப் டூ தேர்வுல ஏகப்பட்ட குளறுபடி, நிறைய பேர் காப்பி அடிச்சு இப்ப சர்வீஸ்ல இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து குரூப் டூ டூ ஏ வந்து பாத்தீங்கன்னா அந்த மெயின்ஸ் நடத்தினாங்க. அந்த மெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து சிபிடி முறையில நடந்தது. ரைட், இப்போ வந்து குரூப் டூ ஏ இது வந்து பாத்தீங்கன்னா எம்சிக்யூல நடத்த போறாங்க. இதுல என்னென்னலாம் குளறுபடி பண்ண போறாங்க, என்னென்னலாம் நடக்க போகுதுன்றது தெரியல. இப்ப நினைச்சாலே கண்ணை கட்டுது. அதாவது சிஸ்டமேட்டிக்கா பண்ணணும், மிகச்சரியாக பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிஸ்டம் சர்வர் அந்த இதுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இதெல்லாம் போன தடவை குரூப் டூல நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காப்பி அடிக்காத மாதிரி இருக்கணும். பக்கத்துல பக்கத்துல சில சமயம் போன தடவை என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த மாதிரி குளறுபடி நடந்தோடனே எல்லாருமே போய் உட்காந்து வெளியே எல்லாம் ஒன்னா ஒட்டுக்கா வந்து எல்லாமே அசம்பிள் ஆயிட்டாங்க. கொஸ்டின்லாம் பார்த்து கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ண பின்னாடி அதுக்கப்புறம் அவங்க நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆச்சு. திரும்ப சில சென்டர்ஸ்க்கு வந்து சிரம்ப ரீ எக்ஸாம்ஸ் எல்லாம் நடந்தது. சில சென்டர்ஸ்க்கு மட்டும் ரீ எக்ஸாம்ஸ் எல்லாம் நடந்தது அந்த குரூப்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நினைக்கிறேன். அதனால இந்த இதுல வந்து எம்சிக்யூ, ஏன்னா இதை வந்து தேர்வர்கள் வந்து ஒரு இதை இதை நம்பி சீரியஸா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிபிடினாலே இப்போ நீட்ல கூட பாருங்களேன், நீட்ல கூட என்ன பண்றாங்க அப்படின்னா இப்போ பென் பேப்பர்ல வச்சதுனால அதுல முறைகேடு நடந்ததுனால சிபிடியில கொண்டாடலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போ ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. சிபிடிலையும் முறைகேடு பண்ண முடியும். இன்ஃபேக்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆன்லைன்ல இருக்கும்போது ஃபைல்ஸை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹேக் பண்ணி எடுக்க முடியும். அதனால அதை வந்து அதை ஒரு கூல் ப்ரூஃபா அவங்க வைக்கணும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு இது வழக்கறிஞர் பணிக்கானது அப்படிங்கிறதுனால இது வந்து அவங்க சொன்ன உடனே வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து தேர்வு வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இதே வந்து TNPSC வந்து மற்ற தேர்வர்கள் மற்ற இது மாதிரி குளறுபடி நடக்கும் போதெல்லாம் எவ்வளவோ முறைகேடு நடந்த போதும் சொல்லியும் எதுவுமே ரத்து பண்ணல. எப்பவுமே இந்த நீதிமன்றம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா TNPSC வந்து அங்கதான் ஒழுங்கா செய்வாங்க. லைக் நீங்க பாத்தீங்கன்னா ஃபைனல் கீஸை வெளியிடுவாங்க, எல்லாமே கரெக்டா சிஸ்டமேட்டிக்கா ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும். மற்றது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ இதுலயே தெரியுது. ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 பாரபட்சமா நடந்துக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இங்க நாங்க ஒழுங்கா பண்றது இல்லை அப்படிங்கறது அவங்களே சொல்றாங்க. பார்க்கலாம் எப்படி நடத்துறாங்க அப்படிங்கறது. மிகச்சரியாக நடத்தணும், எந்த தவறும் நேராம நடத்தணும். ஒரு சென்டர்ல பிரச்சனைனா கூட அது எல்லாருக்கும் பிரச்சனை. ஏன்னா இந்த போட்டித் தேர்வு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மதிப்பெண் பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது நமக்கு தெரியும். நன்றி, அடுத்த காணொலியில பார்க்கலாம். அது மாதிரி இந்த சிலபஸை பத்தி டீகோட் பத்தி கேட்டிருந்தீங்க. சிலபஸ் வந்து நான் ஏற்கனவே அன்னைக்கு வந்த அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா என் கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அதை மேபி நாளைக்கு நாளான்னைக்கு அதை டீட்டெயில்டாக உங்களுக்கு டீகோட் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். நன்றி.